லட்டு மாதிரி பீஸ். PVR food court இருக்குது. நேராக போனால் உங்களுக்கு செந்தில் நகர் எல்லாத்தையுமே கனெக்டிங் இருக்குது. ஒரு சூப்பர் லொக்கேஷன். சின்ன பிளாட்டு, விலை ரொம்ப கம்மி. Kolathur டீச்சர்ஸ் காலனிக்கு தாண்டினோம்னாக்கா கடப்பா ரோடுங்க, எப்பவுமே பரபரப்பாக இருக்கும். இங்கே போனால் PVR food court இருக்குது. நேராக போனால் உங்களுக்கு செந்தில் நகர் எல்லாத்தையுமே கனெக்டிங் இருக்குது. ஒரு super location. Water canal road போயிடலாம். இது ரொம்ப ஜேஜேன்னு இருக்கக்கூடிய ரோடு. ஸோ இந்த ரோட்லேருந்து இப்படி போனோம்னாக்கா ரொம்ப பக்கத்துலேயே ஒரு சின்ன பிளாட்டு, கமர்ஷியலாக இந்த மாதிரி கடை கட்டுற மாதிரி சின்ன பிளாட்டு, விலை ரொம்ப கம்மி. எப்பவுமே நான் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் தான் கொண்டு வருவேன். இப்போ அது மாதிரி கொண்டு வருவேன். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ பின்னாடி கடப்பா ரோடுன்னு தான் பார்த்தீங்களா, இங்கே வந்துட்டேன் நான். இது வந்து சின்ன பிளாட்டு, ரொம்ப ரேர் பீஸுன்னு சொல்லுவாங்க. ஃபோனில் பாருங்கள், லட்டு மாதிரி பீஸு, விலை வாங்கக்கூடிய விலையில வந்திருக்குது. ஒரு சூப்பராக கடையும் கூட கட்டிக்கலாம். ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க, அடுத்த விஷயம்லாம் சொல்கிறேன் நான். இது மொத்தமே பாருங்க, இதுதான் 400 ஸ்கொயர் ஃபீட்டு. சரி, வண்டிகள்லாம் நல்லா ஈஸியாக போயிட்டு வரலாம். பாருங்க, கார் போகுது பாருங்கள். இதுதான் ப்ராப்பர்ட்டி. வந்து உங்களுக்கு 17, அந்த பக்கம் 22. கீழே வந்து ஒரு கடை, நல்லா விசாலமான கடை, மேலே வீடு கட்டிக்கலாம். ஒரு சூப்பராக இருக்கும். இல்லை டூப்ளெக்ஸ் மாடலில் பார்க்கிங்கோட வீடு கட்டிக்கலாம். ப்ரைஸ் 38 லட்ச ரூபா. ரொம்ப ரேர் பீஸு, விலை ரொம்ப கம்மி. மேற்கொண்டு ஒரு 30 லட்ச ரூபா வச்சிங்கன்னா, இல்லை ஒரு 40 லட்ச ரூபா வச்சிங்கனாக்கா அழகாக கீழே மேலே மேலே அதுக்கு மேலே வாங்கி வீடு கட்டிக்கலாம். ஒரு சூப்பர் லொக்கேஷனில் உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.